காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நானூற்று இருபத்தி ஏழு. ஆதிசங்கரரின் பக்தி துதிகள். ஆச்சாரியால் கர்மானுஷ்டானம் மாதிரியே பக்தி உபாசனையையும் நம் எல்லோருக்கும் விதித்திருக்கிறார். விதித்தது மட்டுமில்லை, எப்படி பக்தி பண்ணுவது, எப்படி பிரார்த்தனை பண்ணுவது என்றே நமக்கு தெரியவில்லை அல்லவா? இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி அவரே சகல தெய்வங்களின் மீதும் நெஞ்சை உருக்குகிற அநேக ஸ்தோத்திரங்களை செய்து நமக்கு அனுகிரகித்திருக்கிறார். அம்பாள் மேல் ஆச்சாரியால் செய்த சௌந்தரிய லகரி, ஈஸ்வரன் மேல் பண்ணின சிவானந்த லகரி இரண்டும் நூறு நூறு ஸ்லோகங்கள் கொண்டது. இவ்வளவு பெரிதாக இல்லாமல் சின்ன சின்னதாகவும் ஒரு தெய்வம் மிச்சமில்லாமல் யார் யாருக்கு எது இஷ்ட தெய்வமானாலும் அதை அவர்கள் மனசு உருகி ஸ்தோத்திரம் பண்ணி அந்த இஷ்டமூர்த்தியின் அனுகிரகத்தை பெறுகிற மாதிரி நிறைய ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கிறார். இவற்றில் சிலவாவது நம் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிந்திருக்க வேண்டும். ரொம்பவும் உசந்த தத்துவங்களையும் உள்ளத்தை தொடும்படியான ரசங்களையும் கூட பரம லலிதமான சுலபமான வாக்கில் கொடுப்பதே ஆச்சாரியாளின் பெருமை. அறிஞர்களும் நன்றாக யோசித்து யோசித்தே புரிந்து கொள்ளக்கூடியதான சூக்ஷ்மமான கருத்துக்களை கொடுத்து அத்வைத பாஷ்யம் பண்ணினவரே சின்ன குழந்தை கூட ருச்சித்து சொல்லி பிரயோஜனம் அடையும்படியான ஸ்தோத்திரங்களை சின்னதும் பெரிதுமாக ஏராளமாக அனுகிரகம் செய்திருக்கிறார்.